ஆதியாகமம் 45:18 ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பார்வோன் யாரு? எகிப்து தேசத்தின் ராஜா. பார்வோன் சொல்றாரு யோசேப்பை பார்த்து, உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையானவைகளை சாப்பிடுவீர்கள் என்றார். கையை தட்டி ஆமேன். ஆதியாகமம் 45:18 வசனத்துல இருக்கு. உங்களுக்கு புரியும். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். சொல்லுங்க, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஆதலால் யோசேப்பின் நிமித்தம் பார்வோனுக்கு ஆசீர்வாதம். ஆதலால் பார்வோன் யோசேப்பு ரொம்ப நேசிக்கிறான், உயர்த்தி வச்சிருக்கிறான், அதிபதியா மாத்தி வச்சிருக்கிறான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில, சரிங்களா, பார்வோன் இப்படி ஒரு உயர்ந்த சூழ்நிலையில யோசேப்பு வச்சிருக்கிறதுனால யோசேப்பு நிமித்தம் பார்வோன் சொல்றாரு, உங்க தகப்பன் உங்க குடும்பத்தை பூரா வர சொல்லு, உங்களுக்கு எல்லாரையும் வர சொல்லு, நான் தகப்பனை உங்க குடும்பத்தாரை கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையானவைகளை சாப்பிடுவீர்கள் அப்படின்றார். கையை தட்டி, கையை தட்டி. யோசேப்பு நிமித்தம் பார்வோன் அவனுடைய குடும்பத்தை நன்மையினால் திருப்தியாக்க முடியும்னா, தேவன் உங்கள் நிமித்தம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நன்மையினால் திருப்தியாக்குவது கட்டாயம் நடக்கும். கரங்களை தட்டி நல்லா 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 எத்தனை நம்புறீங்க? இயேசுவின் நாமத்தினால அவிசுவாசங்கள், சந்தேகங்கள், பயங்கள், கலக்கங்கள் எல்லாம் வெளியேறட்டும். ஆமேன், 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 ஆமேன். நம்புறீங்களா? ஆமேன்.